ஆன்மீகத்துக்கு அறிவு தேவையா? எந்த அளவு தேவை? அதை குறித்து ஆன்மீகம் அறிவுங்கிற அந்த ஒரு காணொலியில் விளக்கியிருந்தேன். இது ஒரு தனி மனிதர் முடிவு செய்ய வேண்டியது. ஏன்னா நம்ம இயல்பு பார்த்திங்கன்னா, ஒன்று நம்ம அறிவை கொண்டு செயல்படுவோம், இல்லை அதாவது மனதை கொண்டு செயல்படுவோம், இல்லை உடலை கொண்டு செயல்படுவோம். இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீமில் தான் நம்ம பொதுவாக இருப்போம். நம் உடலில் 7 சக்கரங்கள் இருக்குங்கிறத சொல்லியிருந்தேன் வேற ஒரு பதிவில். இது இந்திய யோக மரபில் குறிக்கப்படுது. சீன மரபுலையும் சீன மருத்துவ மரபுலையும் பார்த்திங்கன்னா இதே மாதிரி 7, அவங்க சக்கரங்கள் சொல்கிறதுல 7 கதவுகள்னு சொல்கிறாங்க. என்ன சீன மரபில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த 7 கதவுகள் மூலமாக நம்முடைய உயிராற்றல், நம்ம உடம்புல இருக்கிற உயிராற்றல் நம்ம உடலுக்கு வெளியில் இருக்கிற உயிராற்றலோட தொடர்பு கொள்ளுது அப்படின்னு அவங்க நம்புகிறாங்க. இது யோக மரபில் அந்த சக்கரங்களை ஆக்டிவேட் பண்ணுறது மூலமாக நம்ம குறிப்பிட்ட ஒரு மனநிலை, உணர்வு நிலையை அடையலாம்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் புரிஞ்சிக்க முடியும், இது நம்ம அனுபவத்தின் மூலமாகவும் ஓரளவுக்கு உணர முடியும். ஆனால் இதெல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு புரிதலுக்காக தரப்படும் உருவகங்கள். இதை நம்ம அப்படியே லிட்ரலாக எடுத்துக்க கூடாது. நம்ம சில விளக்கறதுக்கு வேறு வழி கிடையாது. அதனால இந்த படத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா தலைக்கு மேலே தாமரை இதெல்லாம் போட்டிருக்கோம். அதெல்லாம் ஒரு குறியீடு. அதாவது நம்ம மனத்தை கொண்டு செயல்படும் போது நம்ம பெரும்பாலும் தலையில் இருக்கிற அந்த சகசிராரம் அந்த சக்கரத்தை பயன்படுத்துவோம். உடலை கொண்டு செயல்படும்போது மூலாதாரம், ரூட் சக்கராங்கிற முதல் சக்கரம், கீழே நம்மளை தரையோட பிணைத்து வைக்கும் அந்த சக்கரத்தோட நம்ம தொடர்பு கொண்டிருப்போம்னு சொல்லுவாங்க. இப்போது நம்ம எந்த விதமான அறிவும் பார்த்திங்கன்னா மனதை கொண்டு தான் நம்ம அறிகிறோம். நம்ம உடலை கொண்டும் அறிய முடியும். அதாவது இப்போ உடலை இப்போ தொடுறோம், தொட்ட உடனே ஒன்று பொருள் சூடாக இருக்கா குளிர்ச்சியாக இருக்கான்னு நம்ம உணர முடியும். அது உடல் தொடுது, உடல் தொட்டதுக்கப்புறம் மனம் அதை கவனம் செஞ்சு அப்புறம் அதை கவனித்து, ஆமாம் இது சூடு இது குளிர்ச்சின்னு தன்னுடைய முன் அனுபவத்தின் அடிப்படையில் அதை புரிந்து கொள்ளுது. ஸோ எப்படியுமே நிறைய நம்ம புரிந்து கொள்ளணும்னா கண்டிப்பாக அங்கே மனம் ஈடுபடணும். மனத்தின் செயல்பாடு இல்லாமல் எதையும் நம்ம புரிந்து கொள்ள முடியாது. நம்ம பெரும்பாலானவர்கள் பார்த்திங்கன்னா உடலை கொண்டு செயல்படுபவர்கள். நம்ம நிறைய பேருக்கு மனதை கொண்டு செயல்படுவது கிடையாது. ஏன்னா அதுதான் இயல்பு. ஏன்னா மனம் வந்து மொழியின் அடிப்படையில் செயல்படுவது, சிந்திப்பது, புரிந்து கொள்வது, இதெல்லாம் ஒரு கற்றுக்கொள்ள வேண்டிய வழிமுறைகள். நம்ம படிக்கணும், வாசிக்கணும், சிந்திக்கணும். அதுக்கு நிறைய பழக்கம் தேவை. அதனாலேயே தான் நிறைய பேர் நம்ம பொதுவாக என்ன பண்ணுறோன்னா, நம்மளாக சிந்திக்கிறது கிடையாது. வேற யாராவது சிந்திச்சு சொல்கிறத நம்ம புரிந்து உள்வாங்கிக்கிறோம். இதில் சரி தவறெல்லாம் எதுவும் கிடையாது. இது ரெண்டு விதமான அறிதல் முறைகள். ஒன்று வந்து உடலை மையமாக கொண்டு செயல்படுவது, இன்னொன்று மனதை மையமாக கொண்டு செயல்படுவது. ஸோ இப்போ இந்த பிரிவு வந்துடுது பாருங்க. எப்போவுமே அறிவுன்னு வரும்போது ஒரு பிரிவு வந்துடும். அறிபவன், அறியப்படும் பொருள் அப்படிங்கிற பிரிவு வரும். அப்புறம் நடுவில், அதுக்கு நடுவில் அறிதல். அறிதல்ங்கிறது ஒரு செயல். அது வந்து அறிபவனையும் அறியப்படும் பொருளையும் கனெக்ட் பண்ணுது. இப்போது இந்த பிரிவு வந்து ரொம்ப முக்கியம். எல்லா மதங்களும் பொதுவாக வாழ்க்கையே கவனிச்சிங்கன்னா இந்த இருமைத்தன்மையில தான் செயல்படும். பகல் இரவு, நன்மை தீமை, ஆண் பெண், இப்படி இரண்டு இருமைகள் இருக்குது. வாழ்க்கைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த இரண்டு இருமைகளுக்கு இடையே நடக்கும் ஓட்டம். நம்ம இப்படியும் சொல்லலாம், ஒரு நதியின் இரு கரைகள் மாதிரி இந்த இரண்டு பிரிவுகளும், அதுக்கு நடுவில் நகர்ந்து செல்வது தான் வாழ்க்கை. அப்போது நம்ம வாழ்க்கை செயல்படணும், சரியாக இயங்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த இரண்டு பிரிவுகளுமே தெளிவாக இருக்கணும். அதே சமயம் இந்த இரண்டில் நம்ம எதையும் பிடிச்சிக்க கூடாது. நம்ம இறுக்கி பற்றி கொண்டோம் அப்படின்னா நம்மளுடைய நதியோட ஓட்டம் வந்து பார்த்திங்கன்னா சரியாக இருக்காது. இங்கே தான் சிக்கல்கள் உருவாகுது. ஏன்னா நம்ம இரண்டாக பிரிக்கும்போது நம்ம இயல்பாகவே ஏதோ ஒன்று மேலே நம்மளுக்கு ஈடுபாடு அதிகமாகும். அந்த ஈடுபாடும் உறுதியாக நிலையாக இருக்காது. இப்போது இரவு பகல்னு வச்சுக்கோங்க. நம்மளுக்கு வந்து ஒரு சிலருக்கு இரவு பிடிக்கும், ஒரு சிலருக்கு பகல் பிடிக்கும். இப்போது நம்ம ஏஆர் ரஹ்மானை கேள்விப்பட்டிருப்போம். அவர் வந்து பெரும்பாலும் இரவில் தான் அவர் வேலை செய்வார். நானும் அதே போல் தான். எனக்கு இரவு நேரம் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இரவு நேரத்தில் எந்த தொந்தரவும் இருக்காது. தனியாக அமைதியாக நம்ம நாட்டுக்கு நம்ம வேலையை செஞ்சிட்ருக்க முடியும். அதுக்குன்னு ஒரு அழகு இருக்குது. ஆனால் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா காலை அதிகாலை 2-3 மணியிலிருந்து காலை 6 மணி 7 மணி அந்த 3-4 மணி நேரங்கள் வந்து மிக அருமையான தருணம்னு நான் சொல்லுவேன். இது வந்து ஒவ்வொருத்தருக்கும் மாறும். அப்போ என்ன சொல்லுதுன்னா, நம்மளுக்கு ஒன்று இரண்டு பிரிவுகள் இருக்கும்போது ஒரு பிரிவு நம்மளுக்கு பிடிச்சிருக்கும், ஒரு பிரிவு நம்மளுக்கு பிடிக்காது.
அப்போது என்னன்னா, நம்ம ஒன்று சார்பு நிலையை எடுக்கிறோம். அப்போ அந்த சார்பு நிலையை எடுக்கும்போதே நம்ம வாழ்க்கை வந்து ஒரு திசை மாறும். இப்போ இரவு பிடிச்சிருக்கு அப்படின்னா இரவு நேரம் முழிச்சிருந்தோம்னா பகலை நம்ம செயல்பட முடியாது. பகலில் அப்போ ஒழுங்காக வேலை செய்ய முடியாது, தூங்கி வழிஞ்சிட்ருப்போம். ஸோ அப்போ வந்து நம்முடைய இயல்பான செயல்பாடுகளில் குழப்பங்கள் வரும். இதில் இதை நம்ம கவனிக்க வேண்டியது என்ன விஷயம் அப்படின்னு சொல்ல வந்தேன்னா, பெரும்பாலான மதங்கள் இந்த இருமையை பிடித்து கொண்டு தான் இருக்கின்றன. அதில் ஏதோ ஒன்று அவை தேர்ந்தெடுக்கும். குறிப்பாக நன்மை தீமை அப்படின்னா நம்ம சொல்லவே வேண்டியதில்லை. நம்ம எல்லோருமே நன்மையை தான் விரும்புவோம், தீமையை யாரும் விரும்ப மாட்டோம். அதே சமயம் தீமை இல்லாமல் நன்மை கிடையாது, நன்மை இல்லாமல் தீமை கிடையாது. யோசிச்சு பாருங்க, தீமைன்னு ஒன்று இல்லவே இல்லை அப்படின்னா நம்மளுக்கு நன்மை தெரியுமா? வெறுப்புன்னு இல்லைன்னா நம்மளுக்கு அன்பை குறித்து தெரியாது. அன்பு இருந்தால் தான் நம்மளுக்கு வெறுப்பை குறித்து தெரியும். ஸோ ஒன்று இருந்தால் தான் நம்ம இன்னொன்றை குறித்து தெரிந்து கொள்ள முடியும். இரண்டுமே ஒரு நாணயத்தின் இரு பக்கங்கள் போல. ஒரே ஒரு பக்கம் கொண்ட நாணயம் இருக்க முடியாது. இப்போ இதன் அடிப்படையில் நம்ம கொஞ்சம் கவனிக்கணும். ஏன்னா நம்மளுடைய சார்பு எதுன்னு பார்க்கணும். அதை பற்றின புரிதல் நம்மளுக்கு இருக்கணும். அப்போது அதை நம்மளே பேலன்ஸ் செய்ய கற்றுக்கணும். ஏன்னா நம்ம ஒன்றை இறுக்கி பிடிச்சிருந்தோம்னா ரொம்ப நேரம் அதை பிடிச்சிக்கிட்டு இருக்க முடியாது. இயல்பாக சொட்டு நேரத்துக்கு அப்புறம், சில நாட்களுக்கு அப்புறம், சில வருடங்களுக்கு அப்புறம் என்னால் நம்ம எதிர்நிலைக்கு மாற வேண்டியது இருக்கும். இப்போது வாழ்க்கையை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம இளமை பருவத்தில் நல்லா எனர்ஜெட்டிக்காக இருப்போம். முதிய பருவத்தில் எனர்ஜி குறைவாக இருக்கும். இளமை பருவத்தில் அறிவு அனுபவம் மிகவும் குறைவாக இருக்கும். வயதாகும்போது அறிவும் அனுபவமும் கூட இருக்கும். ஸோ இப்படி தான் வாழ்க்கை வந்து ஒரு பேலன்ஸ் பண்ணி செயல்படும். உலகத்தில் எங்கேயுமே பார்த்தீங்கன்னா இந்த பேலன்ஸ் மாறாது. இதைத்தான் தாவோயிசம் வந்து என்ன சொல்லுதுன்னா, இன் யாங்குன்னு பிரிக்குது. அதில் வந்து இன்னுங்கிறது இயங்கு சக்தி, யாங்குங்கிறது நிலை சக்தி. அப்போது இந்த நிலை சக்தியும் இயங்கு சக்தியும் ஒன்றோட ஒன்று தொடர்பு கொண்டு மாறி மாறி செயல்படுது அப்படிங்கிறோம். இதே நம்முடைய மரபில் சிவம் சக்தின்னு சொல்கிறோம். சக்திங்கிறது ஆற்றல், சிவம்ங்கிறது நிலையான உறுதியான தன்மை. இப்படி எல்லா மரபுலையுமே இந்த இருமை இருக்கும். அப்போது நம்ம ஒன்று அறிந்து கொள்ளணும்னா பிரிவுகள் இல்லாமல் நம்மளால் அறிந்து கொள்ள முடியாது. மொழியோட அடிப்படையே பிரிப்பது தான். ஏன்னா இப்போ நான் அதை ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கும்போது நான் அப்படியே பார்க்குறேன், என் ரூமை பார்க்குறேன்.
ரூமில் நிறைய பொருட்கள் இருக்குது. இப்போது ஏதாவது ஒரு குறிப்பிட்ட பொருளை நான் பார்த்து அது என்ன பொருள்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அந்த பொருளை வந்து அதோட சூழலிருந்து நான் தனியாக பிரித்து எடுக்கணும். பார்க்கும்போது இது கண்ணாடி அப்படின்னு சொல்கிறேன். அப்போ என்ன அர்த்தம்னா, அந்த கண்ணாடியை வந்து நான் அதை சுற்றி இருக்கிற பொருட்களிலிருந்து தனியாக எடுத்து இது கண்ணாடின்னு சொல்லி அதுக்கு ஒரு வடிவமும் வரையறையும் உருவமும் கொடுத்து புரிந்து கொள்கிறேன். இது பேனா அப்படிங்கும்போது அதை மற்ற பொருட்களிலிருந்து பிரிக்கிறேன். ஸோ இப்போ அறிவு இப்படி தான் ஒவ்வொன்றையும் பிரித்து பிரித்து தான் அறிந்து கொள்ள முடியும். அதே சமயம் அந்த அறிவில் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம ஒன்றை பிடிச்சிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய இயல்பான வாழ்க்கை நிலை வந்து சிதைந்து விடும். அதை கவனிக்கணும். ஏன்னா நம்ம எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சார்பு இருந்துக்கிட்டு இருக்கும். அதை வந்து மாற்றவே முடியாது. அது மனித இயல்பு. இதன் காரணத்தினால தான் நான் வந்து என்ன சொல்லுவேன்னா, நான் மும்மைத்துவம்ங்கிற ஒரு இதை கொண்டு வரேன். இது வந்து பார்த்திங்கன்னா கிறித்துவத்துலையும் இருக்குது, ட்ரினிட்டின்னு சொல்கிறாங்க இல்லையா? அதன் அடிப்படையில் வச்சவங்க நான் என்ன சொல்கிறேன்னா, அறிவு, அதாவது அறிபவன், அறியப்படும் பொருள், அறிதல், இந்த மூணும் கனெக்ட் பண்ணுறோம். இப்போது அந்த அறிதல்ங்கிறது தான் அறியப்படும் பொருளையும் அறிபவனையும் இணைக்குது. ஒரு செயல் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு துருவங்களையும் இணைக்கும். என்னுடைய புரிதல் அனுபவத்தில் இந்த மும்மைத்துவத்தை நாம் பயன்படுத்தினோம்னா வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை நம்ம எளிதாக புரிந்து கொள்ள முடியும். வாழ்க்கைக்கு நல்ல ஒரு வடிவமும் கட்டுக்கோப்பும் கிடைக்கும். இதை தத்தி தனியாக நான் அடுத்த காணொலியில் விளக்குறேன். பட் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, நம்ம ஒன்றை புரிஞ்சிக்கணும் அப்படின்னா அதை பிரித்து அப்புறம்தான் அதை புரிந்து கொள்ள முடியும். ஸோ வேறு வழி கிடையாது. அதே சமயம் அந்த பிரிவுங்கிறது நம்ம புரிதலுக்காக உருவாக்கின பிரிவு. அந்த பிரிவு வந்து உறுதியானது கிடையாது, நிலையானது கிடையாது, நிரந்தரமானது கிடையாது. இப்போ அந்த அறையில் இருக்கிற எல்லா பொருட்களும் சேர்ந்தது தான் அந்த அறை. ஆனால் அதே சமயம் அந்த கண்ணாடிங்கிறது அந்த அறையிலிருந்து வேறுபட்டது, பேனா வந்து மற்ற பொருட்களிலிருந்து வேறுபட்டது. ஸோ இந்த அடிப்படைகளை புரிந்து கொண்டால் அடுத்து நம்ம உண்மைத்துவம் பார்க்கும்போது உங்களுக்கு எளிதில் புரியும்.